அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தோட்டத்தில் மாங்குயில் கூப்பிடுதே, தோட்டத்தில் மாங்குயில் கூப்பிடுதே, புது மாப்பிள்ளை வந்து சாப்பிடவும், ஏதுக்கும் இது அஞ்சாதே, விழித்திருந்து பாருங்கடி வாழைப்பெண்ணின்னு பாடுறாரு.
சரி, மதுரை வாழைச்சாமி.
புது மாப்பிள்ளை யார்? ஆமாம்.
புது மாப்பிள்ளை உயிர், பழைய மாப்பிள்ளை உடம்பு.
சரி சார். சரி.
அதனால் குயில் கூவுதான், நாதம் வந்துச்சான்.
சரி சார்.
அதனால் குயில் கூவுது, இந்த உயிர் அங்கேருந்து வந்ததான், நீ அதோட போய் சேர்ந்துடு அப்படின்றாரு.
ஆ. சரி
அங்கே போனேன்னா உனக்கு இனிப்பான மாங்கனி இருக்குது, அதை சாப்பிட்டு இறைவனோட கலந்துருக்கலாம் அப்படின்றதுக்காக சொன்னார்.
சரி சரி.
சொல்லு.
மெய்ப்பொருள் என்றால் என்ன? அது எங்கே உள்ளது?
மெய்யன்றது ரெண்டு விஷயத்தில் இருக்குது. மெய் வாய் கண் மூக்கு செவி, இது மனிதர்கள் சொல்கிறது.
சரி
மெய்யன்னா உடல்.
சரி.
இந்த உடலை அடையாளம் இருக்கிறதால இது மெய் அப்படின்றோம்.
சரி.
ஏன்னா இதை பார்த்தா தெரியறதா தானே.
ஆமாம்.
அப்போ இது மெய்.
சரி
மகான்கள் சொன்னால் இதை பொய் அப்படின்னா.
சரி
அதனால் சொன்னால் காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, உளுத்த நரம்பையும் வெளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடான்னு. காயம்னா உடல்.
சரி சார்.
அப்போ இந்த உடலை அஞ்ஞானிகள்லாம் மெய்யன்றோம், மெய்ஞானிகள்லாம் பொய்யன்னோம்.
சரி சார்.
அப்போ பொய்யன்னா மெய் எதுடான்னு சொன்னால் ஆன்மாவும் உயிரும் தாண்டா மெய்யே, இந்த உடல் பொய்யானது அப்படின்னு.
சரி.
அப்போ அவன் சொன்னது சரியா நம்ம சொன்னது சரியானா அவன் சொன்னது தான் சரியாகுது. ஏன்னா இது பொய்யன்னா ஒரு நாள் இது விழப்போகுது, இதை எதுவுமே மண்ணில் புதைக்க போகிறோம்.
ஆமாம்
அப்போ இது பொய்யா தான் போக போகுது. நேற்று இருந்தது இன்றைக்கி இல்லாமல் போயிடுது.
ஆமாம்.
ஆனால் இது பொய்யா போகுது. அது உள்ளகிற பொருள் பொய் இல்லாத பொருள், மெய்ப்பொருள் அது. அதனால் அதை மெய்யன்னு மகான் சொன்னால், அஞ்ஞானிகள்லாம் இதை மெய்யன்னு சொன்னால் நீ எந்த மெய்யை கேட்குற, எந்த பொய்யை கேட்குற?
ஆன்மாவு அவங்க சொன்ன மெய்யை கேட்குது.
ஏம்மா? உள்ளே இருக்கிற பொய் மெய் தான் உண்மையான மெய். ஏன்னா அழியாதது மெய், அழியிறது பொய்.
சரி சார். சரி.
நம்ம அஞ்ஞானிக்கு அழியிறது பொருள் மெய். ஏன்னா அடையாளம் உள்ள பொருள் அது. இதை உள்ளே இருக்கிற பொருளை பார்க்க முடியாது அஞ்ஞானி. அதனால் இந்த தோற்றம் தானே நமக்கு தெரியுது. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், என் தம்பின்னு எதை வச்சு சொல்கிறோம்? உள்ளகிற பொருளை வச்சா சொல்கிறோம், உருவத்தை வச்சு தானே சொல்கிறோம்.
ஆமாம்.
அப்போ இந்த உருவப்பொருள் பொய் பொருள் அப்படின்னா மகான்கள், இந்த உருவப்பொருள் மெய்ப்பொருள்னு அஞ்ஞானி சொல்கிறோம். இவ்வளோதான் வித்தியாசம். சொல்லு.
செத்த இடம் எது? பிறந்த இடம் எது?
ஏன்பா வீணான வேலையெல்லாம் போகிற? செத்த இடமும் சுழிதான், பிறந்த இடமும் சுழிதான்.
சரி
ரெண்டுமே உன்னுடைய மரணமும் ஜனனமும் நடக்கிற இடம் எங்கடானா மனிதனுக்கு சுழியில தான் நடக்குது. அதனால தான் சொன்னான், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம்னா. அப்போது ஒரு தாயினுடைய கருவில் ஒரு ஆணும் பெண்ணும் 10 வாட்டி இணைஞ்சால் கூட கருத்தரிக்காது.
சரி
ஏன்னா ஸ்தூல விந்து ஆகப்பட்டதுக்கு கருத்தரிக்கிற வாய்ப்பு கிடையாது.
சரி
ஸ்தூல விந்தோட சூட்சும விந்து சேரணும். அது நியூட்ரல் பேஸ்ட் மாதிரி. அது சூட்சும விந்து சேரும்போது தான் கருத்தரிக்கும் ஒரு பெண்ணால் தரிக்க முடியும்.
சரி
அப்போ அந்த சூட்சும விந்து தான் கருத்தரிச்சு உருவமாக வந்தது. ஆனால் இதுவே தான் செத்து போகுது, திருப்பி அதுவே சூட்சும விந்துவாக மாறுது. அதனால் பிறந்த இடமும் சுழி தான், இறந்த இடமும் சுழி தான்.
சரி
இங்கேருந்து போச்சுன்னா உயிர் போச்சு.
ஆமாம்
அதனால் பிறந்த இடமும் செத்த இடமும் சுழிமுனை.
சரி சரி.
சொல்லு. ரொம்ப நல்ல சந்தோஷம்.
வீடியோ பற்றி சொல்லியிருந்தாங்க. 2.5 வருஷத்துக்கு மேலே நடந்த விஷயங்களை இது வரைக்கும் 2.5 வருஷமாக பேசினுக்கிறேன். எங்கேயுமே அதை நம்ம பேசுறதே கிடையாது. ஏன்னா நம்ம நோக்கம் வேறு. நம்ம 1000 கஷ்டப்பட்டாலும் அதெல்லாம் பொது மேடையில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வேதனையை நாமளே வச்சு பண்ணால் எல்லாத்தையும் நடத்தி போயின்னுக்கிறோம். அதை சொல்ல வேண்டிய சூழ்நிலை நிர்பந்தம் காலம் உருவாக்கிடுச்சு. நம்மளை பற்றி தப்பாக ஒரு வீடியோ, நாம் என்னவோ இங்கெல்லாம் இருக்கிறத கொள்ளாச்சின்னு போயிட்ட மாதிரி தேவையில்லாத ஒரு வீடியோ போட்டதுனால பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம். ஏன்னா சீடர்களுக்கு நிறைய பேருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆசிரமத்தை பூட்ட வந்தவங்க காலையிலே போய் விழுறாங்க. ஆசிரமம் இருக்கக்கூடாதுன்னு யார் பூட்ட வராங்களோ அவங்க காலில் போய் ஊந்து கும்பிட்றாங்க. இப்படியா இருக்கிறது? இதுவா சீடனுக்கு அர்த்தம்? வெள்ளை வேஷ்டி கட்டினா யார் காலில் ஒன்றா வந்துடலாமா? போயிடலாமா சாமி? அது முறையா இருக்குமா? அவ்வளோ பக்குவம் இல்லாமல் இருக்கிறோம். நல்லா தெரியுது, நாள் ஃபுல்லாக உக்காந்து பார்த்துங்கிறோம். ஆசிரமம் நல்லா இருக்கணும்னு பாடுபடுற ஒரு கூட்டம், ஆசிரமத்தை பூட்டணும்னு ஒரு கூட்டம், அங்கேயும் போய் காலில் ஊறாங்க. அப்புறம் என்ன நம்ம பக்குவத்துக்கு வந்துட்டோம்? அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் வருது. அப்போ இதுக்கு ஒரு தெளிவு நம்ம படுத்த வேண்டிய சூழ்நிலை. எப்போ 2.5 வருஷமாக இங்கே பேசுறதும் இல்லை, யாரை பற்றியும் நம்ம சொல்கிறதும் இல்லை. நம்ம நோக்கம் என்ன? ஐயாவை பற்றி பேசணும், இந்த ஆசிரமத்தை அடுத்த கட்டத்துக்கு போகணும். இது ரெண்டை தவிர நம்ம 1000 சோதனை வந்தாலும் எதை பற்றி யாரை பற்றி பேசுறதே கிடையாது. அதை ஒரு குறிக்கோளாக வச்சிருந்தோம். ஆனால் இப்போ போன வாரத்தில் நடந்த விஷயங்களே அதை பேச வேண்டிய சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டாங்க. இப்போ அதை சொல்ல வேண்டியதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சுது, ஓ இவ்வளோ விஷயங்கள் இங்கே நடக்குதா? இல்லைன்னா தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காதே. வடிவேலு கதையாக போயிட்டுருக்கோம், ஏ வெள்ளையாகிறோம் போய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி ஆகி போயின்னு நிலைமை. அப்போ அங்கே தெரியப்படுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை நான் உருவாக்கலை. ஏன்னா எனக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. 2.5 வருஷமாக பேசியிருந்தான், பேசினுக்கிறேன். எங்கேயாவது நான் சொல்லியிருக்கலாம், சொல்லலையே.
வாய்ப்பு இருந்தாலும் நம்ம அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு நினச்சிக்க. எது நடந்தாலும் யாருக்கு பாதிக்க வரும்? சொந்த வீட்டில் இருந்துனே கல் அடிக்க முடியுமா? அடிக்கக்கூடாதுன்னு இருந்தான். ஆனால் இப்போ எதிர் வீட்டுக்காரன் அடிக்கிறான், இப்போ என்ன பண்ணுறது? அப்போ தண்ணியில விளக்கம் கொடுக்கலன்னா தெரியாது. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இவன் இப்படி தான் தெரிஞ்சிடும். தியாகனா யாருன்னு யாருக்கும் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க என்ன நினைப்பாங்க? அப்போதான் வீடியோ பார்க்குறாங்கப்பா, அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? வந்திருக்க மாட்டீங்களா? இவங்களுக்கு தலையெழுத்தா? அப்போது பார்க்காத கூட்டம் தப்பாக புரிஞ்சிடக்கூடாது, நம்மளை பற்றி தெரியாத கூட்டம் தப்பாக புரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் வேற வழி இல்லாமல் அன்னையிலேருந்து நடந்த விஷயங்களை நான் விலாவரியாக போட்டு வச்சது. அது போடலைன்னா இங்கே யாருக்குமே எதுவுமே தெரிஞ்சிருக்காது. இவ்வளோ விஷயங்கள் நடந்தது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அப்போது சில நிர்பந்தங்கள் நடக்கிறதுனால தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்து தவிர நாம் போய் யாருக்கிட்டையும் கடை பரப்பி எப்போ இங்கே இது இருக்குதுப்பா அதுக்கு இதுப்பான்னு சொல்கிறதே கிடையாது. நம்ம அது வேலை இல்லை. அப்போது நீங்கள் சீடர்கள், நல்லது எது கெட்டது எது, அன்னப்பறவைன்னு ஒன்று வந்து தான். பாலையும் தண்ணியும் ஒன்றா கலக்கி வச்சா எல்லாமே பால் மாதிரி தான் தெரியும். ஆனால் அன்னப்பறவைக்கு ஒரு திறமை தான், பால் மட்டும்தான் குடிக்கும், தண்ணி வச்சிருமா. அந்த அன்னப்பறவை மாதிரி நீங்கள் இருக்கணும்னு தான் பாடுபட்டுனுக்கிறோம். யாரோ மாதிரியே இங்கே இருக்குது, இங்கே எதுக்கு வரணும்? அதுக்கு 1000 மடங்குது. அதுக்கு ஐயாவோட சீடனா இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஐயாவோட சீடன் எல்லாம் அன்னப்பறவை மாதிரி இருக்கணும். பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தால் பிரித்து பார்க்குற தரம் தெரியணும். அதுக்கு தான் அதை போட வேண்டிய சூழ்நிலை வந்தது. சரிங்களா? அதை தான் சொல்ல வரேன். ரெண்டும் கலந்து இருந்தால் கூட பிரித்து குடிக்கக்கூடிய வல்லமை அந்த அன்னப்பறவைக்கு இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன், நாமளும் அன்னப்பறவை மாதிரி எல்லாத்தையும் பிரித்து பார்க்கக்கூடிய தகுதி நமக்கு வரணும். அப்போ தான் அநியாயங்கள் நடக்காது. இல்லைன்னா பார்க்க தெரியலன்னா அநியாயத்துக்கு உடன் போன அந்த பாவம் நம்ம நாம பாவம் செய்யல, ஆனால் உடன் போன பாவம் நம்ம வந்து சேரும். கண்ணு கையில் ஒரு தப்பு நடக்குதுன்னா ஒன்று நான் கேட்கணும், இல்லைன்னா அந்த தப்பு பண்ணுறவனை விட்டு விலகி வரணும். எல்லாராலையும் எல்லாம் கேட்ட முடியாது, ஆனால் விலகியாச்சும் வரணும்ல. அந்த அறிவாச்சும் நமக்கு வேணுன்றதுக்காக தான் நாம் இதெல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த தெளிவு வேணும், அறிவில் தெளிவு வேணும். யாரும் இங்கே அறிவு இல்லாமல் இல்லை, ஆனால் தெளிவு இருந்துட்டா அது வேற மாதிரி போய் சேரும். புரிஞ்சுங்களா? இல்லைன்னா யார் வேணா நம்மளை எப்படி வேணா கெடுத்துட முடியும். கைப்புள்ள கைப்புள்ளன்னு ஒரு பேச்சுக்குது. கைப்புள்ளன்னா என்ன சாமி? சாமி கைப்புள்ளன்னா என்ன? பொன் புள்ள ஆண் புள்ளன்னா தெரியுது, இது பொம்பளை குழந்தை ஆம்பளை குழந்தைன்னு. கைப்புள்ளன்னா என்ன குழந்தை சாமி? இது நானே தான் சொல்லணுமா? அது இல்லை விஷயம். கைப்புள்ளனா இப்போ என் புள்ள என்ன பண்ணா, தூக்குறேன் என்ன அப்பான்னுவான். வேற யாருன்னா தூக்குனா தூக்குறவங்க முறைக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவான். மாமாவுக்கு தூக்குனாரு, சித்தப்பா தூக்குனாரு, பெரியப்பா தூக்குனாரு. ஆனால் கைப்புள்ள என்ன அர்த்தம்னா தூக்கணும்லாம் அப்பான்றுவான். யார் கையில் தூக்குறானோ அப்பனை மறந்துட்டு தூக்குறவனாலாம் அப்பான்னு சொல்லிட்டு போயிடுவான். இதுக்கெல்லாமா சாமி விளக்கம் சொல்லுங்க. அந்த மாதிரி இன்னைக்கு கூட்டங்கள் இருக்குது. நாம தெளிவாக இருக்கணும். தெளிவு இல்லைன்னா எல்லாத்தையும் காலி பண்ணுறாங்க. புரியுதா? நம்ம புள்ளையா இருக்கணும்னு சொல்கிறேன், கைப்புள்ளையா ஆயிடாதீங்க சொல்கிறேன்.
ஆத்மானந்த சுவாமி.
சொல்லு சாமி. ஆத்மானந்த சாமி.
எல்லாருக்கும் ஆத்மா இருக்கும்.
ஆத்மானந்தம்
அது என்னன்னு தெரியல ஐயா, எனக்கு ஒரு 4 வருஷம் கழிச்சு தான் எனக்கு இந்த அனுமதி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் எங்கேயும் பேசுனதும் கிடையாது.
பேசுறதுக்கு.
4 வருஷம் ஆகுது நான் வந்து. ஆனால் நான் ஐயா வந்து எட்ட நின்றே அந்த பிரம்மாண்ட ரசித்தவன். நான் கிட்ட போனதும் கிடையாது. நான் வந்து ஐயா கிட்ட பேசுனது ஒரு 4 வார்த்தை, ஐயா என்கிட்ட பேசுனது ஒரு 4 வார்த்தை தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி நான் வந்தேன்னா, எனக்கு சின்ன வயசில், என்னோடய சின்ன வயசில் எனக்கு கருத்து தெரியாத வயசு வரைக்கும் நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நல்லா வசதியாக தான் இருந்தோம். எனக்கு கருத்து தெரிஞ்ச ஆரம்பித்து ஒரு 12 வருஷம் என்னோடய ஸ்கூல் டேஸ், என்னோடய காலேஜ் டேஸ் எல்லாம், என்னோடய ஸ்கூல் டேஸ், என்னோடய காலேஜ் டேஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய ஜீரோ. ஏன்னா எனக்கு வந்து ஸ்கூல் டேஸும் காலேஜ் டேஸும் சேர்ந்து அந்த வறுமையும் கூட வந்துடுச்சு ரொம்ப. அப்போ வந்து எனக்குள்ளேயும் ஒரு கேள்வி வந்தது, என்ன இது, நம்ம பிறந்தப்ப நல்லா இருந்தோம், எல்லோரும் நல்லா இருந்தோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்கும் உதவாதமாக ஆயிட்டோமே. அதாவது ஸ்கூல் டேஸ்லேயும் ஒழுங்காக நான் பெருசாக எந்த ஒரு தகுதியும் இல்லாதவன், காலேஜ் டேஸ்லேயும் அப்படி தான் இருந்தேன். அப்போ வந்து இப்போ சராசரி மனுஷங்கிற மாரி இதெல்லாம் கடந்து போக ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு மட்டும் எனக்கு கொஞ்சம் தெரிய வந்தது. அதனால் நான் என்னென்னா சராசரி மனுஷன் போல் இந்த ஜோதிடத்தையும் நம்ப ஆரம்பித்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நான் ஜோதிடம் நம்பினோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரத்தை நம்பக்கூடாதுன்றதை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதில் நீங்கள் நிறைய பேர் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க, அதை பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஏன் அதில்னா இதுக்கு என்ன ஒரு காரணம் இருக்கணுமே அப்படின்றதுக்காக நான் அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல விதத்தில் எல்லாம் பேசியிருந்தாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பல ஸ்கேம்ஸ் எல்லாமே வந்து ஸ்கேமாக தான் இருக்கும், எல்லாமே பொய்யாக தான் இருக்கும். யாரோ ஒரு சிலர் மாரி தான் ஐயா போன்ற ஒரு சிலர் மட்டுமே அது உண்மையாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. அப்படி எனக்கும் ஒரு ஜோதிட ஒரு குரு கிடைச்சார். அப்போ எப்படின்னா இந்த நான் ஃபஸ்ட்டு ஜோதிடத்தை பற்றி பேசுகிறேன்னு என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் அதுலேருந்து தெளிவாக இருந்ததால் நான் அதை கொஞ்சம் சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை. இந்த 9 கிரகமும் எப்படி ஆட்டி படைக்குதுன்றத எனக்கு பல விஷயங்கள் சொன்னதை ஐயா ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார்.
9 கிரகம் தான் உன்னோட 9 துவாரங்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார்.
துவாரம்
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். அப்போ நான் என்னன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் இப்போ 10 சனிக்கு 2.5 வருஷம் சொல்லுவாங்க, குருக்கு 1 வருஷம் சொல்லுவாங்க, ராகு கேதுக்கு 1.25 வருஷம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பயிற்சி நம்ம வந்துன்னா இந்த சனியை கேட்டால் மட்டும் ரொம்ப ரொம்ப பயந்துருவோம்.
7.5 வருஷம் பாது.
7.5 வருஷம். அது இல்லாமல் ஒரு பயிற்சி ஆகிறதுக்கு 2.5 வருஷம் ஆகுன்னுவாங்க. அதை நம்ம 2.5 2.5 கணக்கு பண்ணி 7.5 வருஷம். அந்த மூணு சுற்று, அதாவது 30 வயசு அது விடுங்க, இந்த 7.5 வருஷம்ன்றது இந்த 2.5 2.5 வருஷம் கழிச்சு 2.5 வருஷம் இதை வச்சு நம்ம எப்பவும் பயந்துருவோம். ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த 9 கிரகத்துல ரொம்ப ஸ்லோவாக அது முன்னேறும். சரி, நான் ஜோதிடத்தை விட்டுறேன். ஏன்னா சரி இந்த ஜோதிடத்தை தாண்டி எதனா ஒன்று இருக்கணுமே. இப்போ ஏன் அது என்னன்னா ஒருத்தர் சொன்னார், இதை வந்து இந்த ஜோதிடம் எப்படின்னா உங்கள் மனசை கட்டுப்படுத்திடும். நீங்கள் மனம் அது மேலே செலுத்திட்டீங்கன்னா அது உங்கள் மேலே உங்களை அது ஆக்கிரமிச்சிடும் அப்படின்ற மாரி நான் தெரிஞ்சேன். சரி, அதுக்கப்புறம் சரி இதுலேயும் தீர்வே கிடையாது, அப்போ இதுக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்கணுன்ற மாதிரி தான் நான் வந்து அப்போல்லாம் யூடியூப் இந்த வேந்த டிவிலாம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இந்த சித்தரோட இதில் நிறைய போடுவாங்க. அதில் நான் ஒவ்வொரு இதுவாக நான் பார்ப்பேன். சரி இதுக்கப்புறம் எதனா ஒன்று இருக்கணுமே அப்படின்னு பாடக்குள் தான் ஐயாவோட வீடியோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன். அப்போ அவர் விதியை பற்றி ஒரு கான்செப்ட் பேசியிருப்பார். அவர் அதிகமாக அப்படியே மறுபடியும் அந்த சஜஷன்லாம் வரப்போ நான் மனத்தை பற்றியும் அதிகமாக பேசுகிறாரு, இது எதுவும் புதுசாக இருக்கே அப்படின்றப்ப அவரோட எல்லாத்தையும் பார்த்தேன், முக்கால்வாசி எல்லாமே பார்த்துட்டேன். அப்படின்றப்ப அப்போ அந்த மனத்தை அடக்கணும்னா இது எல்லாத்தையும் விட்டு நம்ம வெளியே வரணும் அப்படின்றத நான் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கினேன். அப்புறமேட்டு தான் ஐயா கிட்ட வந்தேன். அப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு உபதேசம் வாங்கினேன், ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். அந்த ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிட்ட பிறகு என்னால் சரியாக பண்ண முடியல. கொஞ்சம் காலத்துக்கு கழிச்சு நல்லா சரியாக பண்ண முடியல. அப்போலாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பௌர்ணமிக்கு வருவேன், ஒரு பௌர்ணமிக்கு வர மாட்டேன். ஆனால் அந்த உபதேசம் வாங்கிட்ட பிறகு சரியாக பண்ண முடியல அப்படின்ற கட்ட ஒரு நாள் பௌர்ணமிக்கு வந்து ஐயா கிட்ட அந்த 4 வார்த்தை தான் கேட்டேன். ஐயா என்னால் பண்ண, இப்போ நான் ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கியிருக்கேன், என்னால் தொடர்ந்து அதை பண்ண முடியல, எனக்கு அது ஞாபகம் இருக்குது, மறுபடியும் அதை தொடர்ந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன் நம்ம ஐயா கிட்ட. அப்போ அவர் சிம்பிளாக 4 வார்த்தை தான் சொன்னார். ஏன்பா இங்கே வந்து காசை வேஸ்ட் பண்ணிருக்கிற, நீ பாரு அப்படின்ற மாதிரி சொன்னார். இதுவே வேற எதனா ஒரு இடமா இருந்தா இது வேற மாரி போயிருக்கும். ஆனால் ஐயா வந்து எனக்கு என்னன்னா, சரி நம்மளுக்கு தான் ஒன்றும் தெரில, ஐயாவுக்கு ஒரு ஞானி தானே, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குமே, ஒருவேளை இது தேராத கேஸுன்னு நினச்சிட்டாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் அதை ஆராய்ச்சி பண்ணுறேன். அப்புறம் மறுபடியும் ஒரு 3 மாதம் கழிச்சு ஐயா சமாதி அடைஞ்சிட்டாரு. அப்பையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷம், 2.5 வருஷம் கிட்ட நான் தொடர்ந்து எல்லா பௌர்ணமியும் நான் வந்துட்டு இருக்கிறேன். அப்போ ஐயா என்னன்னா எனக்கு உருவமாக இருந்து எனக்கு அது இல்லாமல் அருவுருவமாக இருந்து என்னை வர வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப நம்ப ஆரம்பித்தேன்.
அப்போ நான் தொடர்ந்து இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் 3வது உபதேசம் நான் வாங்கி பண்ணிட்டு இருக்கேன். அது கூட ஐயா சொன்னார், ஐயா கிட்ட தான் கேட்டேன் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு, இதுமாதிரி நான் வாங்கி பண்ணலாம். ஐயா தான் சொன்னார், இப்போ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நீ மறுபடியும் ஃபஸ்ட்டு உபதேசம் வந்து வாங்கி பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு, 3வது உபதேசம் வாங்கிட்டு இருக்கேன், வாங்கி பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கலாம். அப்போ எனக்கு என்னன்னா, ஐயா எப்பயுமே அந்த இப்போ கூட எனக்கு பதட்டமாக தான் இருக்குது. நான் இது வரைக்கும் எங்கேயும் போய் பேசுனது கிடையாது, இதான் ஃபஸ்ட் டைம் நான் பேசுறது. அதனால தான் எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஐயா ஒரு சில கேள்விகள் இருக்குது ஐயா.
கேளுப்பா, தெரிஞ்சா சொல்ல போகிறேன், இல்லைண்ணா இல்லை.
இப்போ ஆன்மா வந்து பிறப்பு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க ஐயா. அதாவது ஒரு பிறவி முடிஞ்சு அதோட பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப
ம்
அடுத்த பிறப்பு எடுத்து கொடுக்குதுன்றாங்க.
ம்
அப்போ அந்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்றபடி அடுத்த பிறப்பு எடுத்து கொடுக்கல. இப்போ அந்த பிறவி எடுத்த பிறகு அந்த மனுஷன் மிருகத்தனமாக வாழ்கிறான். அப்போ அந்த ஆன்மாவுக்குன்னு ஒரு அறிவு இருக்கணும்ல. அதாவது என்னன்னா, இது எடுத்து கொடுத்தா அந்த இவன் வந்து மிருகத்தனமாக தான் இருப்பான்றதுக்கு அவனுக்கு மிருக பிறவியை எடுத்து கொடுத்துடலாம்ல, எதுக்கு அந்த மனித பிறவி எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இல்லை. அதுக்கு எதனா ஒரு செயின் இருக்கா, இந்த பிறப்புக்கு அப்புறம் இந்த பிறப்பு தான்ற மாரி?
எல்லாரும் மனுஷனா பிறப்பான்னு என்ன எழுதி வச்சுருக்காங்களா?
இல்லை, அதுதான் கேட்குறேன், அதுதான் கேட்குறேன்.
இல்லையே. அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு என்ன அர்த்தம்? டேய், உன்னால எல்லா மாதிரியும் பிறந்துட முடியும்டா. மரமா பிறப்ப, மண்ணா பிறப்ப, கல்லா பிறப்ப, மிருகமா பிறப்ப, எல்லாரும் உன்னா பிறக்க முடியும். உன்னாலேயே முடியாது. எது? மானிட பிறப்பு உன்னால கூட முடியாதுடா. அப்ப என்னால முடியலன்னா யார் தான் பிறக்குது? கேள்வி வருது இல்லைங்க? வரல சாமி, நியாயமான கேள்வி தானே. அப்ப யார் தான்ப்பா பிறக்குதுன்னா, உன் மனம் சுத்தமானாதான் மானிட பிறப்பே கிடைக்கும். உன் மன பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பிறவி கிடைக்கும். நீ மிருகமா வாழ்ந்து செத்து போனால் மனுஷனா பிறக்க மாட்டே, திரும்ப மிருகத்துல இருந்து ஆரம்பிப்ப. அப்போ இங்க பிறவி எடுக்கிறதே எதுன்னு சொன்னால் மனம் வந்து பக்குவம் அடையறதுக்காக தான் இறைவன் பிறவியை கொடுக்குறானே தவிர, மனம் பக்குவம் அடைஞ்சிட்டா ஆன்மா இங்க பிறக்க வேண்டிய வேலையே கிடையாது. அப்போ ஆன்மான்றது பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அறிவு இல்லாம இருக்குது. தான் தான் இறைவன்றதை அது மறந்து போக உக்காந்துக்குது. மறந்த வடிவத்துல அது ஆன்மாவா இருக்குது, உணர்ந்த வடிவத்துல அது இறைவனா மாறுது. புரியுதா? அப்போ இறைவன் பார்க்கறான், டேய் நீ இறைவன்றதை நீயே மறந்துட்டுக்கிறியாடா அப்படின்னு என்ன பண்றான், உனக்கு கொடுக்கணும்னா ஒரு கீ கொடுக்குறேன்னு என்ன பண்றான், மனசை கொடுக்குறான். மனசு வந்த உடனே நான் இறைவன்ற மறந்து நான் மனுஷனுக்கு வந்து அனுபவத்தை தொடங்குறான். அனுபவம் யாருக்கு வருது? ஆன்மாக்கா வருது அனுபவம். இங்க ஆன்மாவை பயணம் பண்ணுது, அது பாட்டு சிவனேன்னு போகான்னு ஒரு இடத்துல. இங்க வேலை செய்யறதுலாம் யாரு? மனம்.
அடி வாங்குறது யாரும் மனம், புரிஞ்சுக்கிறது யாரும் மனம், எல்லாம் மனம். அப்போ பக்குவப்படுறது யாரு? அதே மனம்தான். பக்குவப்பட்ட மனம் செயலற்று போய் தனக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மாவில் போய் ஒடுங்கிச்சுன்னா அது ஆன்மா பிறவி எடுக்காது. இது என்னைக்குமே பக்குவப்படாம ஆன்மா கூடயும் போய் சேர முடியாம இது பிழைக்கிறது இல்லாம ஆன்மா வச்சுன்னு வச்சு பிறவி எடுக்குது. மனுஷ பிறவி மட்டும்தான் இல்லை சாமி, மாடா பிறக்கும், நாயா பிறக்கும், அது அது தகுதிக்கு ஏற்ற மாதிரி அதோட செயலுக்கு ஏற்ற மாதிரி பிறவிகள் அமையும். புரியுதா? இதுதான் சாமி விஷயம்.